இப்போது திருமணம், இந்த 90 கிட்ஸ் சொல்லக்கூடிய 90ல் பிறந்தவர்களுடைய திருமணம் ஆவதே மிக கடினமாக இருக்கு. எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, எனக்கு 34 வயது ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, 35 திருமணம் ஆகலை, இது போன்ற ஜாதக அமைப்புகள் நாம் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இன்று இது என்னுடைய ஒரு நண்பருடைய ஜாதகம். இவரை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். இவருடைய ஜாதகம் எடுத்துக்கொண்டால் இதுவரை இவருக்கு 3 திருமணம் நடந்திருக்கு. 3 திருமணமே நிலைக்கவில்லை. இவருடைய ஜாதகத்தில் இவருடைய வயது இப்போ 34 வயது தான். ஆனால் இவருக்கு 3 திருமணம் நடந்திருக்கு. 3 திருமணமே இவருக்கு நிலைக்கவில்லை. முதல் மனைவி இறந்துட்டாங்க, இரண்டாவது மனைவி விவகாரத்து, மூன்றாவது திருமணம் செய்கிறார், அதுவும் நிலைக்கல. இப்போ அவர் என்கிட்ட கன்சல்டிங் வந்து கேட்டது, நான்காவது திருமணமாவது எனக்கு நிலைக்குமா, திருமணம் நடக்குமா என்றுதான் என்று அவர் கேட்டார். இப்போ அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம் வாங்க. நம்மளுடைய வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த ஜாதகத்தை பார்ப்போம். அவருடைய டேட் ஆஃப் பர்த் 1/4/1990, 2:25 PM, 2:25 PM. தற்போதைய வயது 34 வயது. கடக லக்கணம், கடக லக்கணம், லக்கணம் 18 டிகிரியில், கேது 19 டிகிரி, 12 குரு 9 டிகிரி, குரு 9, சந்திரன் 3, சந்திரன் 3 டிகிரி. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த இவருக்கு புதன் இங்கே 10 புதன், சூரியன் இங்கே 17, இங்கே 0 0, சுக்கிரன் 8ல் 1 டிகிரி. ஏழாம் இடத்தை திருமண வாழ்க்கை கொடுக்கக்கூடிய, திருமண வாழ்வை குறிக்கக்கூடிய, திருமண பந்தத்தை நிர்ணயிக்கக்கூடிய, எப்போது திருமணம் எல்லாம் திருமண வாழ்வே எங்கே இருக்கின்றால் ஏழாம் இடத்தில் தான் இருக்கு. அங்கே ஏழாம் இடத்தில் பார்த்தோமே ஆனால் 7 சனி 0 0, செவ்வாய் 4 டிகிரி, ராகு 19 டிகிரி. இப்போ இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இவருக்கு இப்ப நடக்கிறது குரு திசையில ராகு புத்தி, குரு திசையில் ராகு புத்தி. குரு வாங்கிய சாரம் யாருடைய சாரம்? குரு வாங்கிய சாரம், குரு வாங்கிய சாரம் திருவாதிரை, திருவாதிரை ராகுவுடைய சாரம், ராகுவுடைய சாரம். குரு திசை ஆரம்பித்து ஒரு 8 ஆண்டுகள் வரை இவருடைய வாழ்க்கை நன்றாக இருந்தது. குரு இங்கே 11, இவர் இந்த லக்கணத்திற்கு குரு பாக்கியாதிபதியாக செயல்படும் போது இவர் நல்லா சம்பாதிச்சிருக்காரு, எல்லாமே நடந்துட்டு இருக்கு, வாழ்க்கை எல்லாமே நல்லா இருந்திருக்கு. 8 வருடம் கழித்து இரண்டாவது சுற்று என்று சொல்லக்கூடிய அவர் 6ஆம் அதிபதியாக இவர் இங்கே 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது தொழில்துறை நஷ்டம், முதல் மனைவி 2 குழந்தைகளுக்கு தாயாகிய பிறகு முதல் மனைவி இறக்கிறார். அடுத்து என்ன ஆகிறது என்றால் இவர் குரு செவ்வாய் புத்தியில் மறு திருமணம், இரண்டாவது திருமணம் குரு திசை செவ்வாய் புத்தியில் திருமணம் செய்கிறாரு. அந்த திருமணம் விவாகரத்தாயிருது. இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் மனமுறிவு ஏற்பட்டு விவாகரத்து செய்கிறார். பிறகு மறு திருமணம் நடக்கிறது, மூன்றாவது திருமணமும் நடக்கிறது, மூன்றாவது திருமணம் நடக்கிறது. அது எப்ப பார்த்தோம்னா அந்த மூன்றாவது திருமணம் நடக்கிறது இவரும் இவருடைய சமுதாயத்தில் வேற்று சமுதாயத்துக்கு திருமணம் செய்கிறார். அது அப்போது இவர் நடக்கிறது இப்ப நடந்த திருமணம் குரு தசையில் ராகு புக்தி. ஆனா இப்ப அந்த குரு ராகு புக்தி இவர் திருமணம் செய்யறாரு. ஆனா இந்த திருமணமும் இவர் நடக்கல. காரணம் என்னவென்றால் குரு ராகு புக்தியில் திருமணம் செய்யும் போது அந்த பெண் மனதால பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண்ணை இவருக்கு திருமணம் செய்து வைத்துட்டாங்க. அவர் சொல்றாரு, என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு குரு ராகு புத்தியில திருமணம் நான் கேட்டேன், திருமணம் ஆயிருக்கணுமே ராகு புத்தியில அப்படின்னு கேட்டேன். நண்பர்னா நானும் அவரும் ஒரு பக்கத்து கிராமம் தான், அவரை பத்தி குழுவர்கள் தெரியாது எனக்கு, ஒரே பள்ளியில் படித்தோம். அப்புறம் நான் கேட்டேன், இந்த திருமணம் உங்களுக்கு ஆயிருக்கணும், மறுபடியும் ஆயிடுச்சு, மறுபடியும் பிரச்சனை. அப்புறம் நான் கேட்டேன், இங்க சண்டை ஆகும்போது உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு கேட்டேன். ஆமா ஏமாத்திட்டாங்க. இப்போ இந்த மூன்றாவது திருமணம் நடக்கல. இப்ப அவர் நம்மகிட்ட வந்து கன்சல்டிங் என்ன கேட்டாரு, எனக்கு திருமணம் வாழ்க்கை அமையுமா அமையாதா, குடும்பம் இருக்கா இருக்காதா அப்படின்னு கேட்டாரு. ஏன் இங்கே மூன்று திருமணம் ஆகி இங்கே குடும்பம் நிலைக்காத காரணம் என்ன? நம்ம இங்க ராசியை பார்க்கணும். ராசிக்கு 2ல கேது, ராசிக்கு 2 கேது இருந்து சனி செவ்வாய் ராகு போன்ற அனைத்து தொடர்புகளுமே இங்க இரண்டாம் இடத்துல இருக்கு. லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்த்தா செவ்வாய் பார்க்கிறாரு. இப்போ இங்க செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி தான், 5 கூடியவர் தான். ஆனால் இங்கே எப்போது ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எப்போது செவ்வாய் சனி தொடர்பை ராகு செவ்வாய் சனி தொடர்பை ராகு பெறும்போது ராகுவும் நல்லா இருக்க மாட்டான். இந்த மூன்று கிரகங்கள் எப்போது ஒரு இடத்தில் மீதோ அந்த பாவகம் கெட்டுவிடும். செவ்வாய் சனி ராகு நீ எந்த பாவமா இருக்கணும். ஆனா இங்கே இதுக்கு விதி விலக்குங்கிறது இல்லை. ஒரு குரு பார்வை இருக்கணும், இல்லை சுக்கிர தொடர்பு ஏதாவது இருந்தா கொஞ்சம் அந்த உடைய தாக்கங்கள் குறையும். ஒரு இரு சுபர்கள் தொடர்பு கொள்ளணும். குரு சுக்கிரன் போன்ற சுபர்கள் அல்லது பௌர்ணமி சந்திரன் போன்றவர்கள் இந்த மூன்று பாவத்தை தொடர்பு கொண்டால் அந்த பாவகம் ஓரளவு பாதுகாக்கப்படும். ஆனால் இங்கே எந்த ஒரு தொடர்புமே இல்லை. மூன்று பாவகம் சேர்ந்து அந்த பாவகம் நீங்க யோசிச்சு பாருங்க. திருமணம் நடக்கலைன்னு சொல்லி இங்கே நம்ம ஒரு சார சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு 35 வயசு ஆச்சு, 30 ஆச்சு, 28 ஆச்சு திருமணம். ஆனா இவருக்கு திருமணம் ஆயிருக்கு, அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஆயிருக்கு. ஒரு திசையில 8 வருஷம் ஆகாது, அதுக்கப்புறம் மனைவி இருக்கிறாங்க. குரு செவ்வாய் புத்தி இரண்டாவது திருமணம், குரு ராகு புத்தியில மூன்றாவது திருமணம் நடந்திருக்கு. இப்ப இரண்டாவது கேட்டது எப்போது அடுத்த திருமணம் இருக்கு? நான் சொன்னது இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், சனி தசை வரும்போது உனக்கு திருமணம் ஆகும், அப்ப திருமணம் பண்ணு. அதுவும் நீங்கள் தாலி கட்டாமல் ஒரு உனக்கென்று ஒரு மனைவி வேணும், உன் பிள்ளையை பாதுகாக்க ஒரு தாய் வேண்டும் என்ற அமைப்போட நீ வாழு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என்னோட கருத்து இதுக்காக. இப்ப நண்பர்கள் இந்த ஜாதகத்தை பார்த்துக்கங்க. எத்தனை பாருங்க, வாழ்க்கையை பாருங்க, திருமணம் நடந்துகிட்டே இருக்கு, அடுத்து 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 1 2 3 என்று சொல்வதை போல திருமணம் மாற்றி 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 நடந்து, ஆனால் இதுவரைக்கும் குடும்பம் நிலைக்கவில்லை. ஆனால் கண்டிப்பாக இங்கே சனி திசை இவருக்கு ஏழாவது அதிபதியாக வந்து ஏழாம் இடத்தில் இருப்பதால் இவருக்கு கண்டிப்பாக ஒரு திருமணத்தை கொடுத்து இந்த ஒரு வாழ்வு அவர்களிடையே இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதி நிலையம், காரைக்குடி. நண்பர்கள், உங்களுடைய கேள்விகளை எனக்கு கமெண்டாகவும் தெரிவிக்கலாம். நம்மளுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை, நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.